வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக நாலு நாலே டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. வாங்க பார்க்கலாம். தலைமுடி அடர்த்தியாக இருக்கிறது ரொ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஆனால் வந்து நிறைய பேருக்கு இது நடக்கிறது இல்லை. இப்போ சூப்பராக ஒரு டிப்ஸ் சொல்லி தரேன் பாருங்கள். வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து தலைக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். இதனால் முடி கொட்டவே கொட்டாது. வெந்தயம் எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ ஆயில் எடுத்துக்கோமோ அதுக்கு தகுந்தாலும் வெந்தயம் எவ்வளோ எடுத்தாலும் நல்லது தான். அப்புறம் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை முடிக்கு வந்து நல்ல ஒரு பிளாக் கலரை கொடுக்கும், நல்ல கலரை கொடுக்கும். இந்த ஆளியோடு எடுத்துக்கோங்க. நிறைய பேர் ஆளியை எடுத்து எடுக்கிறது இல்லை. கருவேப்பிலையும் அப்படி தான். நம்ம இதெல்லாம் ஒன்றும் சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. எவ்வளோ போட்டாலும் நல்லது தான். செம்பருத்தி பூ இருந்தால் கூடுதலாக எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூவும் ரொம்ப நல்லது. நான் செம்பருத்தி பூ இல்லை, நான் எப்போவுமே சேர்த்துப்பேன். அம்மா வீட்டுக்கு போகும்போது தான் பறிச்சுட்டு வருவேன். இப்போ அம்மா வீட்டுக்கு போகலை, அதனால் அதை எடுக்க முடியலை. அதனால் இந்த வாட்டி வந்து செம்பருத்தி பூ போடாமல் தான் எண்ணெய் ரெடி பண்ண போகிறேன். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் வந்து பொடுகை நீக்கிறதுல ரொம்பவுமே ஃபஸ்ட் கிளாஸ் இடத்த பிடிச்சது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த பாருங்க, கொதிச்ச உடனே நிறைய பேர் எடுத்துருவாங்க. இந்த அளவுக்கு காய அளவுக்கு எடுத்துக்கணும். முடி ரொம்ப க்ரோத்தாக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். நிலக்கடலை வறுத்து உடைக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் பெரிய வேலை மாதிரி அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. சலிக்கணும், அரிக்கணும், நிறைய அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நிறைய ப்ராசஸ். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நமக்கு காலையில் தேவைன்னா அப்போவே வறுத்து அப்போவே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டு உடனே எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் மாற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனா போதும். நல்லா இப்படி கையை எடுத்து நல்லா இது பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணணும். நான் வந்து வீடியோக்காக பண்ணுறதுனால கொஞ்சம் லேசாக பண்ணுறேன். கையை எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு ரெண்டு இது என்ன சொல்லுவோம் நாங்கள், புடைக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்படி போட்டாலே போதும், எல்லா தோலுமே வந்துடும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக முன்னாடியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அந்த இடம் இது அந்த இதே கிடையாது. இது மாதிரி இது ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே மீன் வந்து ந இந்த கடாயில் நிறைய ஆயில் விட்டு பொரித்து எண்ணெயும் வேஸ்ட்டு பண்ணி சிலவங்க அப்படியே அந்த எண்ணெயை எடுத்து தூர போட்டுருவாங்க. நிறைய பேர் அந்த ஆயிலையே திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுவாங்க. இது உடம்புக்கும் நல்லது. அதை அப்படியே வேஸ்ட் பண்ணோம்னா நமக்கு பட்ஜெட்டும் உதைக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தோசைக்கல்லே மீன் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஆயில் கூட வேஸ்ட் ஆகாது. ரொம்ப ஆயில் வந்து செலவாகிறதும் கம்மியாகும். கரிஞ்சி எல்லாம் போகவே போகாது. சிம்மில் வச்சு ரொம்ப சூப்பராக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் மூ நாலாவது டிப்ஸ் பார்க்கலாம். சாரி, மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம அரிசி வந்து ரொம்ப நாள் இருந்தோம்னா கெட்டு போய் இந்த பாருங்கள் இதே மாதிரி வண்டு நிறைய விழுந்துடும். அதுக்காக வெயிலில் கொண்டு வைப்போம். வெயிலில் வைக்கும்போது இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அதை தட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்கமோ அதுக்கு அடியில் நிழல் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒழிச்சிக்கும் அந்த வண்டு. இல்லைன்னா வந்து அப்படியே இதாகி வேற ஒரு நம்ம வேறு திங்ஸ் எல்லாம் வச்சுருப்போம்ல, அதில் வந்து உட்காந்துக்கும். இதனால வந்து வண்டு வந்து நம்ம வண்டு இல்லாத பொருள்லேயும் வண்டு வந்து வந்து ஏறி உட்காந்துற வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சூப்பராக எவ்வளோ வண்டு ஓடுது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ வண்டு ஓடுதுன்னு உங்களுக்கே தெரியும். இது வந்து அப்படியே போய் வேற ஒரு இதில் தான் உட்காந்துக்கும். எல்லோரும் நம்ம நினச்சிக்குவோம் வெயிலில் வச்சாச்சுலான்னு. அப்படி இல்லாமல் ஒரு சின்ன இதில் வந்து ஆயில் எடுத்து அதை வண்டை எடுத்து கையில், அது ஒன்றும் ஆகாது, கையில் எடுத்து எல்லாத்தையும் தூக்கி அதில் போட்டுருக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டு அப்படியே செத்து போயிடும். அது வேறு எதுலேயும் வந்து உட்காராது. இப்போ லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து வயசானவங்க இருப்பாங்க, சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க.
சார்ஜர் போடும்போது ரொம்ப அவசர அவசரமாக போய் சார்ஜர் போடுவோம். இதனால் சார்ஜர் பின் வந்து ரொம்பவுமே அடிக்கடி நமக்கு மாற்ற வேண்டிய நிலமை வரும். வேணா வந்து மாற்றி பின் பண்ணிட்டா அது சரியாக இதாகாது. அதுக்காக நம்ம எந்த பக்கம் சார்ஜர் போடணுங்கிறதுக்காக நான் ஒரு சிம்பிளாக ஒரு டிப்ஸ் சொல்லி தரேன் பாருங்கள். நம்ம எந்த பக்கம் சார்ஜர் போட வேண்டியது இருக்கோ அந்த பக்கம் ஒரு பொட்டு எடுத்து ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பிரச்சனை சால்வ். சார்ஜர் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த டிப்ஸில் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.